வணக்கம். வடிவேலு அவர்கள் நடித்த காமெடிகளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி ஒன்று இருக்குது. புதுமை பித்தன் அப்படிங்கிற திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் அரசியல்வாதியாக நடிச்சிருப்பார். அதில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும். அதில் அவர்கிட்ட கேட்கும்போது முதல் கேள்வியாக சூப்பர் சுருளி அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து உங்களுக்கு ஏன் வச்சாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது, அதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், எனக்கு பக்கத்தில் இருக்கிறவர் தான் பதில் சொல்லுவார்னு பக்கத்தில் இருக்க ஒரு அசிஸ்டண்ட்டை பிஏ வந்து பதில் சொல்ல சொல்லுவார். அடுத்த கேள்வி வந்து ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பத்திரிகையாளர் கேட்கும்போது, சங்கர் சிமெண்ட்டில் கட்டினா ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பத்திரிகையாளர் இன்னொருத்தர் வந்து சங்கர் சிமெண்ட்டில் கட்டினா சங்கர் கோச்சிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வந்து இவர் வடிவேலு அவர்கள் யாரா அவன் கேள்வியை குதர்க்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. டெல்லிக்கே எல்லா அதிகாரமே இருக்குது, தமிழ்நாட்டுக்கு அதிகாரமே இல்லை, இது என்ன பண்ணால் வந்து அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய வடிவேலு அவர்கள் ஒரு பதில் சொல்லுவார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ டெல்லி இங்கே இருக்குது, தமிழ்நாடு அதலபாதாளத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து இருக்கிறத டிஸ்டன்ஸ் மட்டும்தான் அதுக்கு பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும், இந்த டிஸ்டன்ஸ்னால் மாப்பி ஊப்பி காப்பி குஜராத் எல்லாமே ராஜஸ்தான் எல்லாமே வாங்கிட்டு போயிடுறாங்க அதிகாரத்தை. அப்போ தமிழ்நாட்டை அனுமார் சஞ்சீவி மலையை தூக்குன மாதிரி தூக்கி டெல்லிக்கு பக்கத்தில் வச்சுட்டா டெல்லி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம எடுத்துகிட்டு அதன் பிறகு வந்து பிரித்து கொடுக்கலாம் எல்லா மாநிலத்துக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லுவார் வடிவேலு அவர்கள். இப்போ இந்த இது வந்து பிடிச்ச காமெடிங்கிறதுனால இப்போ சொல்கிறேன். சரி, அரசியலுக்கு வந்துடுவோம். இப்போ அரசியல் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் டெல்லி அப்படிங்கிறது தான் போயிட்டுருக்கு. காமெடியை ஓரமாக வச்சுட்டு அரசியல் வந்துடுவோம். அதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்காதீங்க. niti aayog கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு இன்றைக்கு மாலையில் தான் கிளம்புற மாதிரி இருந்தது. ஆனால் காலையில் 10 மணிக்கு கிளம்பிட்டார் ஸ்டாலின் அவர்கள். அங்கே போயிட்டு தமிழ்நாட்டுக்கான அந்த கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்கணும், அதே மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுறதுக்கான செயல் திட்டத்தை வந்து அறிவிக்க போகிறதாகவும் அதை பற்றி தான் பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு 3 niti aayog கூட்டத்தில் வந்து பங்கேற்கல திமுகவை பொறுத்த வரைக்கும். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு பங்கேற்கல. அது கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும். அதன் பிறகு வந்து சென்ற ஆண்டு தமிழ்நாட்டுக்கான நிதி கொடுக்கல, நிதிநிலை அறிக்கையில் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் வச்சு நாங்கள் niti aayog கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம்னு சொல்லியிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த ஆண்டு பங்கேற்கிறார். இதற்கு அரசியல் ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொன்னாலும் தமிழ்நாட்டு உரிமையை பெற்று வரதுக்காக தான் நான் போகிறேன், நீங்கள் வந்து என்ன கருத்து வேணால் சொல்லிக்கங்க, வெள்ளை கூடைன்னு சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான பதில் சொல்லிட்டு டெல்லிக்கு போயிருக்காரு. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ed raid. Ed raid போயிட்டுருக்கும் போது தான் இந்த டெல்லி பயணம் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இடி ரைடுக்கு வருவோம். Kanimozhi அவர்கள் நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தாங்க. என்ன காரணம்னு கேட்கும்போது என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய செங்கல் சூளையில் அந்த முதலாளிகள் ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கிறது, அதை குறைக்கணும்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்திய ஒன்றிய நிதியமைச்சரை சந்திச்சிருக்காங்க Kanimozhi அவர்கள். அதை சொன்னால் நம்ம ஏற்றுக்கணும். இப்போ ஈடிக்கு வந்துடுவோம். akash baskaran, அப்புறம் tasmac MD, அதன் பிறகு ரத்தீஸ், இப்படி தொடர் வலையில் சிக்கிய இந்த ரைடு போயிட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு ஸ்டே வாங்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு, டாஸ்மாக் நிர்வாகம். டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கு, 1000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு இடி சொன்னாங்க. அதில் முக்கியமாக சிக்கியவர்கள் வந்து உதயநிதி அவர்களோட தொடர்புடையவர்கள், கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஸ்டாலின் உறவினர், முதலமைச்சரோட உறவினர் தான் akash baskaran. அவருடைய உதயநிதியோட நண்பர்கள் தான் அந்த ரத்தீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இதில் சிக்கும்போது எங்கள் ஆட்சிக்கும் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலினுக்கும் சிக்கல் வரும், அதை தடுக்கிறதுக்காக ஒன்றிய அரசிட்ட போய் கேட்க போகிறாரு அப்படிங்கிற விமர்சனம் தான் ஸ்டாலின் அவர்கள் மீது வைக்கப்படுது. தொடர்ந்து பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இடியை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கணும், அது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் டாஸ்மாக்கில் ஊழலே நடந்திருக்காது அப்படின்ட்டு இவங்க பேசுகிறத நம்பவே முடியாது. ஏன்னா இத்தனை ஆண்டு கால ஆட்சியில் இவர்கள் எப்படி சம்பாதிச்சார்கள் அப்படிங்கிறத அதற்கான பதிலே இதுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். கருப்பு குடை பிடித்து கருப்பு பலூன் பறக்க விட்டு கோ பேக் மோடின்னு சொன்ன திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னதை வந்து ஆளுங்கட்சியாக மாறின பிறகு வெள்ளை குடை பிடித்தாங்க, இங்கே வந்து வரவேற்றாங்க. கேலோ இந்தியாவாக இருக்கட்டும், செஸ் ஒலிம்பியாட்டாக இருக்கட்டும், நேரடியாக போயிட்டு மோடி அவர்களை அழைச்சிட்டு வந்து இங்கே தொடங்கி வச்சதே அவர் தான். இவங்க தொடர்ந்து இணக்கமான போக்கு தான். எடப்பாடி அவர்கள் இணக்கமான போக்கு ஈடுபடும் போது பெரிய கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு அடிபணிஞ்சிட்டாங்க, அடிமையாக இருக்காங்க, காலில் விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சுட்டு இவங்க செய்யும் போது இது வந்து அரசு மரியாதை அப்படின்னு சொல்கிறது எப்படி எந்த விதத்தில் பார்க்க முடியும்னு தெரியல. அதே மாதிரி கலைஞர் அவர்களோட நாணயம் 200 ரூபாய் நாணயத்தை வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் வராரு. இப்போ இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் இருக்கு. எப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது கடுமையான விமர்சனங்களை வச்சாங்களோ, எப்படி கோ பேக் மோடின்னு சொன்னாங்களோ, வெள்ளை குடை பிடித்து வரவேற்றாருங்கிறது யாராலும் மறுக்க முடியாது. அந்த மாதிரியான சம்பவம் தான் இன்றைக்கு டெல்லியில் போய் பேச போறாரு அப்படிங்கிற விமர்சனத்துக்கு அவங்க ஆளாகி தான் ஆகணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் எங்களுடைய அலுவலகத்தை திறக்கிறதான் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்கன்னு தெரியும், எதற்காக போகிறீங்கன்னு தெரியும், அப்போ நீங்கள் கேட்டுட்டு வாங்க, தமிழ்நாட்டுக்கான நிதியெல்லாம் கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னார். இப்போ நேரடியாகவே போகிறாரு. இவர் மோடியை மட்டும் சந்திப்பாரா, niti aayog கூட்டத்தில் மட்டும் பங்கேற்பாரா, அல்லது பல கார்கள் மாறி வேறு எங்கேயாச்சும் ரூட்டில் போவாரா அப்படிங்கிறது இதன் பிறகு இந்த கூட்டம் முடிந்த பிறகு தான் தெரிய வரும். தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் டெல்லிக்கு போனாவே மிகப்பெரிய அளவிலான ஒரு சர்ச்சைகள் தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போதாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்கள் போகும்போது எப்படி திமுக விமர்சனம் வச்சதோ அதே மாதிரி தான் திமுகவினர் போகும்போது இந்த விமர்சனம் வருது. ஏன்னா துரைமுருகன் வீட்டில், துரைமுருகனோட மகன் வீட்டில், கதிரானந்த் வீட்டில் ed raid நடக்கும்போது அன்றைக்கு டெல்லி சென்றார் துரைமுருகன் அப்படிங்கிற செய்தி வந்தது. அதன் பிறகு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான இந்த விசாரணை, இடி விசாரணை போயிட்டு இருக்கும்போது அவரும் டெல்லி போனார், ஆனால் வழக்கறிஞரை பார்க்க போனார் அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி கே நேரு அவர்கள் வீட்டில், அவருடைய தம்பி வீட்டில் ed raid நடக்கும்போது அவருடைய மகன் அருண் நேரு வந்து டெல்லிக்கு போனார். இப்படி டெல்லிக்கு போகிறது, இங்கே ரைடு நடக்கும்போது டெல்லிக்கு போகிறங்கிற சம்பவம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ரைடுகள் தான் இப்போது akash baskaran, தயாரிப்பாளர் akash baskaran, அவருடைய நண்பர் udhayanidhi stalin அவர்களோட நண்பர், இப்படி tasmac நிர்வாகம் சுற்றி இந்த ரைடுகள் போகும்போது ஸ்டாலின் அவர்கள் ஏன் டெல்லிக்கு போகிறாரு அப்படிங்கும்போது இதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டு தான் ஆகணும். அவர்கள் என்ன மழுப்பலான பதில் சொன்னாலும் நேரடியாக போயிட்டு மோடிக்கிட்ட போயிட்டு அமித்ஷா அவர்கள்ட்ட போயிட்டு நான் இந்த மாதிரியான ரைடை வந்து குறைங்கன்னு சொல்ல தேவையில்லை, அங்கே போய் சொல்லணும்னு தேவையில்லை. நாங்கள் இணக்கமாக இருக்கோம். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த கூட்டத்துக்கு வரோம்னு சொல்கிறீங்களா, niti aayog கூட்டத்துக்கு முதலமைச்சர் வரணும்னு அழைப்பு கொடுத்துறீங்களா, இது வரைக்கும் நான் புறக்கணித்தேன், இப்போ நான் வரேன் பாருங்க அப்படின்ட்டு ஒரு இணக்கமான போக்கு. மோடி அவர்கள் மறுபடியும் வேறு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிறாரு, அஃபிஷியலாக அழைக்கிறாருன்னா போவார், புறக்கணிக்க மாட்டார். எதிர்ப்பு புறக்கணிப்பு செய்யாமல் ஒரு இணக்கமாக போகிறாங்கல்ல, இது தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக கடைபிடிப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன்னா இதற்கு முன்பே வந்து பிஜேபி கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பரந்தூர் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்ட்டு தான் திமுக அரசும் முனைப்பாக ஈடுபடுதுன்னு பார்க்க முடியுது. அப்போது 8 வழிச்சாலைன்னு போராட்டம் பண்ணிட்டு இப்போ பசுமை வழிச்சாலைன்னு சொல்கிறது, அம்பானி அதானியை வந்து பெரும் முதலாளிகள் மோடிக்காக வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் முதலீடுகள் பண்ணும்போது அமைதியாக இருக்கிறது, இப்படி தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதேமாதிரி பிபிசி ஆவணம் இருக்குல்ல, பிபிசி ஆவணம் வந்து குஜராத்தில் நடந்த இனப்படுகொலை வந்து வெளியிட்டாங்க. அதை வந்து இந்தியா முழுக்க தடை செய்தது பிஜேபி. தடையை மீறி ஒரு சில இடங்களில் அந்த ஆவணம் வந்து வெளியிடும்போது தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளே வெளியிடும்போது மிக மூர்க்கமாக கைது செய்து சிறையில் அடைச்சது ஸ்டாலின் அவர்களோட அரசுன்னு தான் சொல்ல முடியும். இப்படி நிறைய சம்பவங்கள் இருக்குது. 2001 காலகட்டங்களில் கூட்டணி வச்ச கட்சி தானே திமுக, வந்து பாஜக கூட கூட்டணி வச்ச கட்சி தான். ஹெச் ராஜா போன்ற நபர்களை வந்து எம்எல்ஏ ஆக்கிய கட்சி வந்து திமுக தான் சொல்ல முடியும். 99லேருந்து 2004 வரைக்கான அரசில் அங்கம் வகித்த, ஒன்றிய அரசில் அங்கம் வகித்த திமுக தானே. அப்போதைக்கு கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைக்கும்போது இந்த பாசிசம்லாம் இல்லை, பாபர் மசூதியெல்லாம் இல்லை, அன்றைக்கு நடந்த குஜராத்தின பெரிதாக தெரியல. இப்போ தானே அந்த பாஜக உள்ளே வந்துடும் அப்படிங்கிற பெயரை வச்சு ஒரு அரசியலாக ஒரு தேர்தல் கணக்காக மட்டும்தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி அவங்களுக்கு பாதிப்புன்னா அவங்க பிஜேபி கூட இணக்கமாக போயிடுவாங்க. இதற்கு முன்பு 2G காலகட்டங்களில் டெல்லிக்கு கருணாநிதி அவர்கள் போனாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு udhayanidhi ஸ்டாலினாக்காக, மகளுக்காக கருணாநிதி அவர்கள் போனாங்க, மகனுக்காக ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போகிறாரு அப்படிங்கிற விமர்சனத்துக்கு அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். ஆட்சியில் இல்லாத போது கருப்பு கொடி காமிக்கிறதும் ஆட்சிக்கு வந்த பிறகு வெள்ளை கொடி காமிக்கிறதும் வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதற்கு முன்பு ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய திமுக, இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள், ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுக்குது, சாலையெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கையெல்லாம் வெளியாகுது. அப்போது எங்கே ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்ப்பு இவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இரட்டை நிலைப்பாட்டை, இந்த இரட்டை அரசியலை வந்து திமுகவை ஆதரிக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இவங்க பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து ஏமாற்றி வாக்குகள் வாங்கிட்டு இவர்களோட சுய லாபத்துக்காக திமுக வந்து பிஜேபி கூட இணக்கமாக போகுது அப்படிங்கிறத அரசியல் ரீதியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி இவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி ஒரு அரசியல் பண்ணுறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி அரசியல் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இவர்களோட அரசியல் நிலைப்பாட்டை புரிஞ்சுக்கிட்டு 2026 தேர்தல் களத்தில் உங்களுடைய வாக்குகள் யாருக்கு செலுத்தணும் அப்படின்ட்டு முடிவு செய்து வாக்குகள் செலுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன்.